ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு புட்டும் கடலைக்கறியும் தான் செஞ்சேன். புட்டு, பயறு, பப்படம், பழம், இதோட கடலைக்கறியும் சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு வேறு லெவல். இந்த கடலைக்கறி செய்கிறதுக்கு குக்கரில் எட்டு மணி நேரம் ஊற வச்ச கருப்பு கொண்ட கடலையை சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலையும் போட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஆறு விசில் வர்ற வரைக்கும் வேக வச்சுக்கிட்டேன். அடுத்தது மிக்சி ஜாரில் அரை டீஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் பெருஞ்சீரகம், ஒரு கைப்பிடி அளவு துருவின தேங்காய், அது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி போட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டேன். குக்கரில் ஸ்டீம் போன பிறகு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா மசிச்சு விட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா அரைச்ச விழுதை அது கூட சேர்த்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் கொதிக்க விட்டுக்கிட்டேன். நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா இறக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா கடாய் அடுப்பில் வச்சு தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, சின்ன வெங்காயம், தேங்காய் துண்டு கொஞ்சமாக, கருவேப்பிலை, ஒரு மிளகாய் வத்தல் போட்டு தாளித்து கொட்டினோன்னா சூப்பரான கம கமன்னு வாசனையோட புட்டு கூட சேர்த்து சாப்பிட கடலைக்கறி ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.